நூற்றி நாற்பத்தி ஒன்னாவது சங்கீதம் மூணாம் வசனம் வாசிங்க.
கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும்.
ம் ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளை காத்துக்கொள்ளும். அப்ப எது நமக்கு முக்கியம்? ஜெபம் பண்ணுகிற அனுபவம். நாக்கை இப்ப என்ன சொல்லிட்டோம்? ஒரே வார்த்தையில சொல்லிடுறோம். பைபிள் ஒரு வசனம் இருக்கு, நாக்கை கட்டுப்படுத்த முடியாதுன்னு. அதனால அதை பிடிச்சிடுவாங்க, எப்படி முடியாதுன்னு. இல்ல பாருங்க, வேதம் தெளிவா சொல்லுது. தாவீது ராஜா சொல்றாரு, ஆண்டவரே என் நாக்கு கொஞ்சம் அதிகமா பேசும் ஆண்டவரே, என் நாக்குக்கு காவல் வையா ஆண்டவரே, என் உதடுகளை காத்துக்கொள்ள ஆண்டவரே. வேதத்துல ஒரு இடத்துல இருக்கு, ஒரு தீர்க்கதரிசியுடைய வார் நாக்க ஆண்டவர் என்ன செய்வார்? மேல் நா மேல் வாயோடு ஒட்டி வச்சிருவார். காரணம் என்ன சொல்லுவாரு? இப்ப நீ பேசினா சரிப்பட்டு வராது, அதனால உன் நாய் உன் நாக்கை நான் எங்க வைக்கிறேன்? மேல் வாயோடு ஒட்டி வைக்கிறேன். நீங்க ஆண்டவரை இருக்க பிடித்து வாழ்ந்து பாருங்க, நிச்சயமாக எங்க பேசணுமோ அங்க மட்டும் வாயை திறப்பார், எங்க பேசக்கூடாதோ அங்க பேசாம காப்பாத்திக் கொள்வார். ஏன்னா அந்த ஜெபம் கேட்கப்படும். வேதம் சொல்லுது, அவர் உங்களுக்கு கல்விமானின் நாவை தருவாருன்னு. உங்களுக்கு ஞானம் இல்லாத ஞானத்தை கேட்க கடவுள் இருக்கு. அப்ப கேட்கும் போது அந்த இடத்துல உங்களை தப்பித்துக் கொள்வார். ஏன்னா நீங்க அவருக்கு காலை இருக்க பிடிக்கிறீங்க. எனக்கு தெரியாது, நான் பேதையா இருக்கு. வேதம் சொல்லுது, பேதையா இருந்தாலும் அவர்கள் திசை கெட்டு போவதில்லை. யார் அந்த பேதை? அவன் அறிவுல குறைஞ்சவனா இருந்தாலும் ஜோம் பண்றவனா இருப்பான், முழங்கால நிற்கிறவனா இருக்கும். அவனுக்கு நாக்கு ஆண்டவர் காப்பாத்துவார். அப்போ அவனுக்கு இப்படிலாம் சூழ்நிலை வந்தாலும் அவன் திசை கெட்டு போக மாட்டான். நம்ம என்ன சொல்றோம்? அது அவன் ரெண்டு வார்த்தை சொன்னான், கோபத்தை என்னால முடியல, ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்தா மன்னிப்பு கேப்பிய. ஆனா வேதம் என்ன சொல்லுது? ஏன் நீ ஜெபம் பண்ணு, நீ ஜெபம் பண்ண உனக்கு விடுதலை உண்டு. யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? குமாரன் விடுதலை பண்ணினால் விடுதலை உண்டு. அப்போ உங்க நாக்கு அதிகம் பேசுதா, விடுதலை உண்டு. குமாரன் ம் ம்
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள்.
பாருங்கள், அப்ப ஜெபம் பண்ணுனா ஜெபம் கேட்கப்படும். இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய தேவன், அவர் தான் தேவனுடைய குமாரன். அப்ப அவரை நோக்கி ஜெபம் பண்ணும் போது நிச்சயமா விடுவிப்பார். நம்பிக்கை இருக்கா? அதான் உண்மை. அவரை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணும் போது நிச்சயமாக விடுதலை உண்டு. அடுத்த ஒரு காரியம் இருக்கு. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? இருதயத்தின் நிறைவு தான் வாய் பேசும். அப்ப அந்த இருதயத்துல கசப்பு இருக்குமே ஆனா, வாசி இருக்குமே ஆனால், வைராக்கியம் இருக்குமானால், நீங்க எப்படிதான் இங்க கிளிப்பு போட்டாலும் முடியாது. அப்ப என்னதான் செய்தாகணும்? என் இருதயத்தை சுத்திகரி ஆண்டவரே, அந்த பொல்லாத இருதயமாகி என்னுடைய பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதது வெளியே வருது ஆண்டவரே, என் இருதயத்தை கழுவு ஆண்டவரே, என் இருதயத்தை சுத்திகரி ஆண்டவரே, ஒரு ஆளை பார்த்த உடனே கசப்பா வருது ஆண்டவரே, என்னால முடியல, ரொம்ப எரிச்சலா இருக்கு, பல்ல கடிக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி அந்த இருதய சுத்தத்துக்காக நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. அந்த அந்த நினைவுகள் மாறி தேவனை குறித்தான அவருடைய பாடுகளை குறித்தான சிந்தனை நமக்குள்ள வரும். அவர் என்னை மன்னித்தார் என்ற உணர்வு நமக்குள்ள உண்டாகும். நம்ம அடுத்தவங்களை மன்னிக்கக்கூடிய பலனும் அந்த இருதயத்திலிருந்து பிறக்கும், அன்பும் பிறக்கும். அப்போ அந்த இருதயத்துல தேவ அன்பு உண்டாறதுக்காக ஜெபம் பண்ணுங்க. அடுத்து என்ன வேணும்? ரட்சிக்கப்பட்டால் மட்டும் போதாது, ஆவிக்குரியவர்களாக மாறுறதுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா பரிசுத்த ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழிப்பீர்கள் என்று வேதம் சொல்லுது. அப்ப இந்த நாக்கு மாம்ச தன்மை வெளிப்படாம இருக்கணுமே ஆனால் ஆவியினாலே நடத்தப்பட வேண்டும். கலாத்தியர் நிருபம் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நினைக்கிறேன். அங்க என்ன, அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? அதாவது ஆவியினுடைய கனிகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதுல என்ன இருக்கு? சந்தோஷம் இருக்கு, சமாதானம் இருக்கு, இச்சை அடக்கம் இருக்கு. அப்ப அந்த நாக்கு அடக்கம் பண்ண முடியும். இப்ப என்ன? சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. அப்ப என்ன? ஆவியினுடைய கனிகள் இல்லை. அப்ப ஆவியினுடைய கனிகள் நமக்குள்ள இருந்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? அதன்படி நம்முடைய வாழ்க்கை அப்படியே அர்ப்பணித்து வாழ முடியும். இல்லைன்னா என்ன செய்ய முடியாது? ஒண்ணுமே பண்ண முடியாது. மூணு காரியம் சொன்னேன். ஒண்ணு, விண்ணப்பம் பண்ணும், தேவனை நோக்கி விடுதலைக்காக ஜெபம் பண்ணணும். அடுத்து என்ன சொன்னேன்? இருதயம் தான் முக்கியமானது. அந்த இருதய சுத்தத்திற்காக இருதயத்தினுடைய நினைவுகள் எல்லாம் கருத்தாய் கவனித்து செயல்படணும். அடுத்து என்ன? பரிசுத்த அபிஷேகம் வேணும், ஆவியானவரால் நடத்தப்படுகிற அனுபவம் வேணும். இப்படி இருந்தா நிச்சயமாக எங்க வாயை திறக்கணும், எங்க வாயை திறக்கக்கூடாது, எல்லாத்துலயுமே கிருபை தருவார்.